ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்புமில்லா உலகிலே நம்பி வந்தே இயேசுவை, உலக பாசங்கள் அது வெளியின் வேஷங்கள். அமேன். உலகில் மனிதன் மட்டுமல்ல, உயிருள்ள அனைத்துமே அன்புக்காக ஏங்கி அலைகின்றன. அன்பு என்பது மனிதனுக்கு ஒரு அடிப்படை தேவையாக உள்ளது. ஒருவன் தனது தனிமையையும் இயலாமையும் உணரும் போது அவன் உடல், மனம், அறிவு ரீதியாக அடுத்தவருடைய உதவியை நாட வேண்டிய நிலையில் இருக்கிறான். பிறந்த குழந்தையாக பெற்றோரின் பாசம் வளரும் போது சகோதர சகோதரிகள் மற்றும் ஒத்த வயதுடையோரின் நட்பு, வாலிப பருவத்தில் எதிர்ப்பாளருடன் காதல் என ஒருவர் ஏங்கும் அன்பு பல விதங்களில் வடிவம் பெறுகிறது. காலங்கள் மாறினாலும் பருவங்கள் மாறினாலும் மாறாத இன்னும் ஒரு அன்பு, அது தெய்வீக அன்பு. கடவுள் அன்பாகவே இருக்கிறார். காட் is love என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மறுக்க முடியாத உண்மை. அதையே ஒரு உச்சமாக அன்பே கடவுள், லவ் is God என்றாலும் தகும். அந்த அளவுக்கு தேவன் அன்பானவர். ஆனால் அன்பு என்ற தத்துவத்தை முழுமையாக புரிந்து கொள்ளாதவர்களால் தேவனையும் முழுமையாக புரிந்து கொள்ள இயலாது. குறிப்பாக அன்பு என்றால் எதிர்ப்பாளருடன் காதல் என்ற ஒற்றை இலக்கணத்துடன் உற்று நோக்கும் இளைஞர் வட்டங்களுக்கு அன்பின் உருவமான தேவன் ஒரு புதிராகவும் பல வேளைகளில் எட்டிக்காய் போன்று கசப்பாகவும் இருக்கிறார். இந்த நிலைமையை சரி செய்து கொள்ள இளைஞர்களாகிய நாம் அன்பினை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பின் குணாதிசயங்கள், அன்பின் உருவமாக தேவன் இருப்பதால் பைபிள் முழுவதுமே அந்த அன்பை குறித்து நாம் விளங்கிக் கொள்வதாக இருந்தாலும் அன்பின் குணாதிசயங்களை ரத்தின சுருக்கமாக 1 கொரிந்தியர் 13:4 முதல் 8 வசனங்களில் காண்கிறோம். இது மத்தேயு 5 முதல் 7 அதிகாரங்கள் வரையிலான இயேசு கிறிஸ்துவின் நீண்ட மலை பிரசங்கத்தின் சுருக்கமான வரையறை எனவும் கொள்ளலாம். அன்பு நீடிய சாந்தம் உள்ளது, தயவும் உள்ளது, சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாது. எதிர்பாளருடன் காதல் உணர்வோ கணவன் மனைவி உறவு முறைகளோ அதனகத்தே ஒன்றும் தவறான விஷயங்கள் அல்ல. மனிதனை படைத்த கடவுள்தான் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று கண்டு அவனுக்கு ஏற்ற துணையை உருவாக்கினார். ஆதியாகமம் 2:18. காதல் உணர்வு அடிப்படையில் ஒரு எதிர்பார்க்கும் அன்பு. அதற்காக காதல் என்றாலே அது பாலியல் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் நடைமுறை என அதனை தவறாக புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. உண்மையான காதல் பாலுறவு அல்ல, காதலரையே விரும்பும். காதல் உறவில் இருவரும் ஒரே நிலையில் ஒத்து வரும் பட்சத்தில் மட்டுமே அது இருவருக்கும் ஆக்கப்பூர்வமான உறவாக திருமணத்தில் நீடிக்கிறது.
ஒத்து வராத பட்சத்தில் அது ஒருதலையாகவோ அல்லது இருவருமோ வெறும் பாலியல் விருப்பங்களுக்காகவோ அடுத்தவரை நாடுவது போன்றாகி விடுகிறது. பெரும்பாலும் காதல்கள் ஒரு எதிர்பார்க்கும் அன்பாக இருப்பதால் பரஸ்பரம் நேர்மையான அன்புடன் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதற்கு முன்னரே அறிந்தோ அறியாமலோ இடையில் பாலியல் சார்ந்த விருப்பங்கள் தலை தூக்கி விடுகின்றன. இதனால் அது தோல்வியில் முடிவது மட்டுமல்ல, அன்பின் குணாதிசயங்களாக நேர் எதிரானதாகவும் அது வெளிப்பட்டு விடுகிறது. எனவே காதல் அன்பு ஒரு பரிபூரண அன்பு அல்ல. கடவுள் மனிதன் மீது காட்டும் அன்பு ஒரு கொடுக்கும் அன்பு. அது நிபந்தனையற்ற அன்பு மட்டுமல்ல, தகுதியற்றவர்களின் மீதும் காட்டப்படும் அன்பு. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் 5:8. அதுவே உச்சபட்ச அன்பு. தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. யோவான் 15:13. அது ஒரு நித்திய அன்பு. இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்துக்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவரிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவரிடத்தில் அன்பு வைத்தார். யோவான் 13:1. மனிதர்களின் பாவ விமோச்சனத்துக்காக சிலுவையில் மரித்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை தங்கள் மீட்பராய் ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேரும் கடவுளின் பிள்ளைகளாகின்றனர். அவரும் அவர்களில் தங்கி அவர்களை வழி நடத்துகிறார். நான் உங்களில் அன்பா இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையா இருக்கிறது என்கிறார் இயேசு கிறிஸ்து. யோவான் 15:12. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். யோவான் 3:16. அந்த அன்பை புரிந்து கொண்டவர்களால் மற்றவர்களிடமும் நேர்மையாக அன்பு செலுத்த அன்பு எதிர்பார்க்க முடியும். கள்ளம் கபடமற்ற நிறைவான அன்பாகிய தெய்வீக அன்பை அனுபவிக்க நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது பாசம், நட்பு, காதல் என்ற கட்டங்களை எல்லாம் சமநிலையுடன் கடந்து நிம்மதியாக வாழ முடியும். உண்மையான அன்பு தேவனின் அன்பு மட்டும்தான். தேவனுடைய அன்புடன் ஒப்பிடும்போது காதல் என்பதும் உண்மையான அன்பு அல்ல. மனிதர்களின் அன்பு என்பது காரணங்களை, நிபந்தனைகளை அடிப்படையாக கொண்டுள்ளது. Conditional love. தேவனின் அன்பு நிபந்தனை அற்றது, அன்கண்டிஷனல் லவ். நாம் கருப்போ வெள்ளையோ குட்டையோ மிக உயரமோ ஏழையோ எப்படி இருப்பினும் அவர் நம்மை நேசிக்கிறார். நீங்கள் ஏன் இவர் அந்த நபரை மட்டும் காதலிக்கிறார் என்ற கேள்வி எழுப்பினால் அதற்கு பதிலாக சில காரணங்கள் இருக்கும். தோற்றம், குணம், நிறம், பணம் என ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. இது ஒரு முக்கிய காரணம். பழைய ஏற்பாட்டில் சேத் சந்ததி தேவபுத்திரர் என்று அழைக்கப்பட்டார்கள். காயின் சந்ததி மனுஷகுமாரர் என்று அழைக்கப்பட்டார்கள். தேவபுத்திரர் மனுஷகுமாரர்களின் பெண்கள் அழகுள்ளவர்களாய் இருந்தபடியால் அவர்களை பெண் கொண்டார்கள். அதன் பின் அந்த சந்ததியின் பாவம் திரளாயிருந்ததால் தேவன் உலகத்தை ஜலப்பிரளயத்தால் அழித்தார். 2 கொரிந்தியர் 6:17-18. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானவைகளை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன். நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.